மேடையில் வீற்றிருக்கும் மிகப்பெரிய ஜாம்பவான்களுக்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஜாம்பவான்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நான் ரொம்ப பெருமையாக இருக்கேன். ஃபஸ்ட்டு நான் சொல்லிக்கிறேன், எல்லாரும் வந்து ஐயாவை பற்றி பேசும்போது ஒரு தோழனாக பேசுனாங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ணி வந்து எல்லாரும் சொன்னாங்க. இன்றைக்கி நான் ஒரு மாணவனா, அவருடைய மாணவனாக பேச வந்திருக்கின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தயவு செய்து டைம் பார்க்காதீங்க, ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா. நான் வரும்போது எப்பவுமே ஸ்கூலுக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே வந்து பிட்டு கொண்டு வந்துருக்கேன் நான். அது பழக்கம் எனக்கு. இன்னைக்கு ஐயா பற்றி பேசலாம்னு சொல்லி பிட்டு எடுத்து கொண்டு வந்தேன். ஐயோ, மறுபடியும் ஐயா பற்றி பிட்டுன்னு சொல்லிட்டு வெளியவே போட்டு விட்டீங்க. ஒரு ஃப்ளோவில் நான் போகிறேன், உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க, கை தட்டிங்க, நான் போய் உட்காந்துருவேன். ஜஸ்ட் ஒரு சும்மா. ஸோ நாங்கள் அண்ணன் தம்பி 3 பேர், நவீன், ராகவா, தேவா அப்படின்ட்டு. எங்கள் 3 பேர் லைஃப்லையும் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் மாதா பிதா அதிகமாக இருந்ததை விட குரு தான் எங்கிட்ட ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பொன் சந்திரசேகரன் ஐயா, Sebastian sir, Muthuselvam sir, John வாத்தியார், இவங்கெல்லாம் இல்லைன்னா இன்னைக்கு நாங்கள் இல்லை, நான் இந்த நிலைமைக்கு இல்லை, ஒரு இயக்குனராக வந்திருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஒரு கலைக்கு ஆர்வம்னு ஒரு சினிமாக்குள்ள போறதுக்கான ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா. முதல்ல முதல்ல பேச்சு போட்டிக்கு பேர் கொடுத்துருந்தோம். நான் அண்ணன் தம்பி 3 பேருமே பேச்சு போட்டிக்கு பேர் கொடுத்துருந்தோம். அப்போ வந்து ஐயா எழுதி கொடுத்துருந்தார். ஐயா கொடுத்ததுல நானும் செலக்ட் ஆகல, என் கடைசி தம்பியும் செலக்ட் ஆகல, என் நடு தம்பி மட்டும் தான் செலக்ட் ஆனேன். அந்த பேச்சு போட்டிக்கு போய் அவன் ஜெயிச்சுட்டு வந்தான். அவன் தான் ஜெயிச்சுட்டு வந்தான், ராகவன். என் பேர் நவீன், என் தம்பியோட படத்தை நான் சினிமாக்காக வச்சிருக்கேன். அப்போ வந்து பேச்சு போட்டியில் போய் இப்போ அங்கேயும் பரிசு வாங்கலன்றக்காண்டி பிடிஆர் சார்ட்ட வந்து மிகப்பெரிய சண்டை போட்டு, என் மாணவன் எவ்வளோ நல்லா பேசியிருக்கான், அது ஏன் தரலன்னு சொல்லி சண்டை போட்டு அந்த பரிசு வாங்கி கொடுத்தாங்க. ஏன் தோணுச்சு அப்படின்னா, என் தம்பி பேசுனது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, அந்த அளவுக்கு அந்த எழுத்துல இருக்கும். ஸோ சும்மா 2 வரி மட்டும் சொல்றேன். சொத்து சுகம் நாடார், சொந்தம் தனி நாடார், பொன்னென்றும் நாடார் பொருள் நாடார், ஆசை தனி நாடார், நாடென்றே நாடி தன்னலம் நாடாதே நாடு என்றார். தங்கமே தனிப்பொருகை சாரலே, சிங்கமே தன்னிலவே என்று பாராட்டி சீராட்ட அன்னை தவிர சொந்தமில்லை, நின்றால் தலையடிக்கும் நிற்பதற்கே இடம் இருக்கும். அமைவான குடியிலிருந்து வந்து ஊழலெல்லாம் மக்களாட்சி செய்த கர்ம வீரர் காமராஜர் சரித்திரம் இல்லை இல்லை சகாப்தம். இது வந்து ஐயா எனக்கு எழுதி கொடுக்கல, என் தம்பிக்கு எழுதி கொடுத்தாரு. அவர் பேசுனதை பார்த்து நான் பேசிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நான் சினிமாக்குள்ள என்னுடைய ஆசைகள் வர்றதுக்கு காரணமும் ஐயா தான் காரணம்.
அதுக்கப்புறம் வந்து ஐயா சொன்னாரு, நம்ம ஐயா தந்தையோட வளர்ப்புன்னு சொன்னாங்க. எங்களுடைய வளர்ப்பு எல்லாமே எங்களுடைய ஆசிரியர்களோட வளர்ப்பு தான். அவங்க ஏன்னா இப்போலாம் வந்து ஒரு சின்ன இது மட்டும் சொல்லிக்கிறேன், வாத்தியார்கள்லாம் அடிச்சா கம்ப்ளைண்ட் பண்றாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்குன்ட்டு. அது இல்லைங்க, 90 கிட்ஸ் எல்லாருமே நீங்க நல்லா இருக்கும், உண்மையிலே சொல்றேன். ஏன்னா எங்ககிட்ட சொல்லி சொல்லி என்ன வளர்த்தாங்கன்னா, பொய் சொல்லாத, திருடாத, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் எங்களுடைய வாத்தியார்கள் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்ப என்னன்னா அதை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் தவறா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. வாத்தியார் அடிக்கிறான்ப்பா, கம்ப்ளைண்ட் பண்ணுப்பா. இப்ப அது அடிக்கல அது. ஏன்னா ஐயாவை பத்தி சொன்னேன், ஆசிரியர்களை பத்தி சொல்லும் போதும் இன்னைக்கு நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் மஞ்சப்பை ஒரு படம் ஹிட் ஆனதுக்கு எனக்கு முதல் முதலில் விழா எடுத்தது மதுரையில எங்களுடைய ஆசிரியர்கள். அதே முக்கியமானவர் எங்க ஐயா. ஏன்னா தன் பிள்ளைங்க பெரிய லெவல்ல வர்றாங்களோ இல்லையோ, தன் மாணவன் வரும்போது மார்தட்டி சந்தோஷப்பட்டு தூரத்துல பண்றது ஆசிரியர்கள் தான். ஸோ அவங்க இல்லைன்னா நம்ம கண்டிப்பா இல்லை. வேற என்ன ஐயா பத்தி என்ன சொல்றது? ஏன்னா ஒரு வருத்தம் இருந்துச்சு. என்ன வருத்தம் இருந்ததுன்னா எனக்கும் தெரியாது. ஐயா சமீபத்தில் ஆஸ்பத்திரியில் அந்த மாதிரி நான் வருத்தப்பட்டேன். ஏன்னா நான் மதுரையில் எனக்கு வந்து இறங்கினோடனே எல்லாருமே நான் ஸ்கூலுக்கு போனால் முத்துச்செல்வம் சாரை பார்ப்பேன், செபாஸ்டின் சாரை பார்ப்பேன். அதே மாதிரி ஃபோன் பண்ணி அடிக்கடி பேசுறது எங்கள் ஐயாட்ட மட்டும்தான். எனக்கு என்ன பிரச்சனைனாலும் உடனே ஃபோன் பண்ணிடுவேன். அப்போதான் ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஐயா எனக்கு பிரச்சனைனா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஒரு நான் வந்து உங்க ஜஸ்ட் உங்க கூடயாவது இருந்திருப்பேன், ஏன் எனக்கு ஐயா அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, நல்லபடியா இருக்கியா நீ ஐயா அப்படின்னாரு. ஐயா இனிமேல் நாங்கள் இருக்கோம் ஐயா, உங்க மாணவர்கள் 3 பேர் இருக்கோம், நவீன் இருக்கோம், ராபார் இருக்கோம், எதானாலும் எங்களுக்கு கூப்பிடுங்க, நாங்களும் உங்களோட பிள்ளைகள் தான். ஸோ ஐயா வந்து ஒரு சூரியன் மாதிரி அப்படி வெளிச்சம் இருப்பாங்க. எங்களை மாதிரி மாணவர்கள் எல்லாமே உங்களுடைய வெளிச்சத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், வாழ்வோம். இனிமேலும் நிறைய மாணவர்கள் எங்களை மாதிரி பெரிய அளவில் வருவாங்க. நன்றி, வணக்கம்.
உரிய நேரத்தில் வாழ்த்துறை அற்புதமாக 2 நிமிஷத்துலேயே முடிச்சிருக்கிறார். அதுக்கே கைத்தட்டலாம். அதான் இயக்குனர் அவரே எடிட் பண்ணி கரெக்டாக நமக்கு ஃபோக்கஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக, ஆசிரியர் சார்பாக நன்றி.